தமிழக சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டத்தில் தனது உரையை வாசிக்காமல் ஆளுநர் rnravi புறப்பட்டுச் சென்றார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் இன்று ஆளுநர் rnraviயின் உரையுடன் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்கியது. முன்னதாக சட்டப்பேரவைக்கு வந்த தமிழக ஆளுநரை முதல்வர் ஸ்டாலின், சட்டப்பேரவை செயலர் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் அவைக்கு சென்ற ஆளுநர் rnravi சிறிது நேரத்திலேயே வெளியேறி காரில் புறப்பட்டுச் சென்றார். ஆளுநர் வெளியேறிய நிலையில் ஆளுநர் உரையை சபாநாயகர் appavu முழுமையாக தமிழில் வாசித்தார். கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் திமுக அரசால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையின் நகலை சபாநாயகர் appavu அளித்திருக்கிறார். அதில் எப்போதும் போல் திராவிட மாடல் குறித்து பெருமை பேசும் அறிக்கையாகவே இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அதில் முக்கியமாக சட்டம் ஒழுங்கு குறித்தும் இடம்பெற்றுள்ளது என தகவல்கள் வெளியானது. இதை பார்த்த ஆளுநர் rnravi, தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே, அதை நான் படித்தால் தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும், எனவே அந்த குறிப்புகளை நீங்களே நீக்கிவிடுங்கள் என கூறியுள்ளாராம். மேலும் கடந்த ஆண்டு போல் இல்லாமல் இருக்க வேண்டும் எனவும் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டாராம். இதனைத் தொடர்ந்து இன்று கூடிய சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை மாற்றாமல் அப்படியே இருந்துள்ளது. இதனால் ஆளுநர் அதிருப்தியடைந்து அவையிலிருந்து வெளியேறினார் என்றும், மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள விளக்கத்தில், இந்திய அரசியலமைப்பும் தேசிய கீதமும் மீண்டும் தமிழக சட்டப்பேரவையில் இன்று அவமதிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின்படி தேசிய கீதத்தை மதிப்பது என்பது முதன்மையான அடிப்படையான கடமையாகும். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை தொடங்கும் முன்னர் தேசிய கீதமே இசைக்கப்படுகிறது. அதேபோல் அனைத்து சட்டப்பேரவைகளிலும் தேசிய கீதம்தான் கூட்டத்தொடர் தொடங்கும் போதும் முடியும் போதும் இசைக்கப்படுகிறது. ஆனால் இன்று ஆளுநர் வருகையின் போது அவையில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. ஆளுநர் அவைக்கு இதனை சுட்டிக்காட்டி சட்டப்பேரவையில் தேசிய கீதத்தை இசைத்து அவை தனது அரசமைப்பு கடமையை செய்யும்படி அவைத் தலைவருக்கும் முதல்வருக்கும் வலியுறுத்தினார். ஆனால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது உற்று கவனிக்கப்பட வேண்டிய விவகாரம். அரசமைப்புக்கும் தேசிய கீதத்துக்கும் அப்பட்டமான அவமரியாதை செய்பவர்களுடன் துணை நிற்கக்கூடாது என்பதால் ஆளுநர் வருத்தத்துடன் அவையிலிருந்து வெளியேறினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை போல இந்த முறையும் கவர்னர் சட்டசபையிலிருந்து பாதியில் வெளியேறிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. ஏற்கனவே பிரதமர் மோடியை சந்தித்த ஆளுநர் rnravi தமிழகத்தின் 6 அமைச்சர்கள் குறித்து ஃபைல்களை கொடுத்துள்ளார். அதன் முன்னோட்டமாகத்தான் duraimurugan வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த நிலையில் ஆளுநர் தமிழக சட்டப்பேரவையை புறக்கணித்திருப்பது திமுகவின் இரண்டாம் கட்ட தரப்பிற்கு பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளில் முக்கிய முடிவுகளை எடுக்க ஆளுநருக்கு பச்சை கொடி காட்டிவிட்டதாம் delhi. இன்னும் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என்கின்றன delhi வட்டாரங்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.